ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் உரித்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். தனியா, மிளகு, ஜீரகம், சோம்பு, காஞ்ச மிளகா, இந்த எல்லா திங்ஸையும் எண்ணெய் விட்டு வதக்கிட்டு ஆற வச்சுட்டு லாஸ்ட்டில் கொஞ்சமாக உப்பும் புளியும் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து சிக்கனில் தான் இந்த அரைச்சி விட்ட குழம்பு செய்கிறேன். இதேமாரி மட்டனில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸில் செய்யணும் அப்படின்னாக்கா உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி போட்டு செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இறால் இப்படி செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தொக்கு மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இறாலுக்கு. மீனுக்கானால் எனக்கு அவ்வளோவா அது நான் செஞ்சப்போ எங்கள் வீட்டில் யாருக்கும் ரொம்ப பிடிக்கல. ஆனால் நல்லா இருந்தது எனக்கெல்லாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆற வச்சிடலாம். இது கூடவே புளியும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதுக்கிடையிலேயே நான் சாதம் வச்சு எடுத்துட்டேன். எல்லாமே ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டேன். நல்லா தண்ணி தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். ஒரே மாதிரியே குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி நம்ம இது மாதிரி டேஸ்ட்டை மாற்றி பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கட்டிலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிரிஞ்சி இலை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம், தக்காளி போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கழுவி வச்சுருக்க சிக்கனை போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அது தண்ணி விடும். அது தண்ணி விட்டு வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆனோன்னே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் அது கூட போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த மீதி டென் பர்சன்ட்டில் இது ஏற்கனவே வதக்குனதுனால நம்ம வந்து சீக்கிரமே எல்லாமே அதோடு மிக்ஸ் ஆகிடும். அந்தமாரி அந்த பச்சை வாசனை இருக்காது. இது ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியாக வச்சாலும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, மைதா ரொட்டி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு இப்போ சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இது வச்சுட்டா இப்போ தேவையான அளவு உப்பு, எனக்கு உப்பு பத்தலை, அதனால் உப்பு போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளிக்கெல்லாம் தேவையான மாதிரி. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சுக்குவோம். மத்தியானம் சாப்பிட்டு மீதி இருந்தால் வெறும் குழம்ப மட்டும் சப்பாத்திக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே மட்டனும் செய்யலாம். ஆனால் மட்டனும் நல்லா வேக வச்சுட்டு நைன்ட்டி பர்சன்ட் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டு போட்டு செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே முருங்கைக்காய் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் போட்டுக்கலாம், அந்த மாதிரி ரெண்டு மூணு காய்கறி, உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இதெல்லாம். இப்போ குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் நம்ம கருவேப்பிள்ளையும் மிளகுத்தூளும் போட்டுட்டு பச்சையாக நல்லெண்ணெய் விட்டோம்னா தான் அந்த நாட்டுக்கோழியில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்செண்ணெய் பச்சையாக நல்லெண்ணெயை விட்டுறணும். விட்டுட்டு மூடி வச்சுட்டு நம்ம சாப்பிட்றப்ப மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது சுட சுட சாதம் போட்டு இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் குலைவாக இருந்தால் கூட சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு பதில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு எங்களுக்கு லஞ்ச் பிளேட் இதுதான். ரொம்ப சிம்பிளாக இது கூட ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் ரெண்டு வத்தல் வச்சு ஓட்டிடலாம். Thank you. Thanks for வாட்சிங்.